அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய ஆண்டாள் தன்னுடைய இடது திருவடியை அசைத்து ஒரு அற்புதமான காட்சியை வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது ஆண்டாள் உயிர் பெற்று அந்த திருவடிகளை அசைத்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வை தாங்க நம்முடைய சேனல்ல முதல்ல நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. இந்த ஒரு காட்சியை பார்ப்பதற்கு கண்டிப்பா நம்ம எல்லாருமே பாக்கியம் தாங்க செய்திருக்க வேண்டும். சுமார் 1000 ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த இந்த ஒரு ஆலயமானது தற்போது மிகப்பெரிய அதிசயத்தையும் வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே இந்த ஆலயம் நம்மளுடைய வரலாற்றில் ஒரு குறிப்பிடத்தக்க இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்றத யாராலுமே வந்து மறுக்க முடியாது. கூடவே 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான வைணவ கோவில்களுக்கான சிறப்பையும் இந்த ஆலயம் வந்து பெற்றிருக்குங்க. அப்படி என்ன மாதிரியான சிறப்புகளை எல்லாம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய ஆண்டாள் கோவிலானது பெற்றிருக்கு அப்படின்றத பத்தின சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
1000 ஆண்டுகள் பழமையான ஒரு கோவிலுங்க. பெரியார் மற்றும் ஆண்டாள் அவதரித்த திருத்தலமாகவே இந்த ஆலயம் பார்க்கப்படுது. 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான வைணவ கோவில்களுக்கான சிறப்பையும் இந்த ஆலயம் வந்து பெற்றிருக்கு. மேலும் இந்த கோவிலானது 2 பகுதிகளை கொண்டு காணப்படுதுங்க. முதல் பகுதியில வடபத்ரசாயி பெருமாள் கோவிலானது காணப்படுது. இவருக்கு தான் ஆண்டாள் தன்னுடைய மாலையை சூடி கொடுத்தாள் அப்படின்ற ஒரு குறும் பரம்பரை நூல்களும் வந்து சொல்லுதுங்க. இங்கு அமைந்திருக்கக்கூடிய கோபுரம் 196 அடி உயரமும் 11 அடுக்குகளையும் கொண்டது அப்படிங்கிறது சிறப்பானது. மேலும் இந்த ஒரு ஆலயத்தில் இருக்கக்கூடிய கோபுரமானது தமிழக அரசின் ராஜ கோபுரத்தில் இருக்கக்கூடிய முத்திரையாகவே இடம்பெற்றிருக்கு. இதுவே இந்த ஆலயத்திற்கான தனி சிறப்பாகவும் பார்க்கப்படுதுங்க. கோவில்ல இருக்கக்கூடிய இரண்டாம் பகுதியானது ஆண்டாளுடைய சந்நிதி. இங்க இருக்கக்கூடிய கல்வெட்டுகள்ல சூடி கொடுத்த நாச்சியார் கோவில் என்ற பெயரானது இடம்பெற்றிருக்கிறது. இந்த கோவில்ல உற்சவர் ஆண்டாளுக்கு சாத்தப்படக்கூடிய மாலையில கிளியானது அணிவிக்கப்படுதுங்க. இந்த கிளியானது உருவாவதற்கு ஒரு வம்சாவளியினரே காணப்படுறாங்க.
மரவள்ளி கிழங்கு இலைகள், மாதுளம் பூக்கள் இவற்றை கொண்டு தினம்தோறும் ஆண்டாளுக்கு கிளிய வந்து செய்து வராங்க. இப்படி ஆண்டாள் அந்த மாலையை அணிந்து அழகு பார்ப்பதாக கூறப்படக்கூடிய கண்ணாடி கிணறு இன்று உண்டியலாகவே பயன்படுதுங்க. திருப்பதியில இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளுக்கு புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய மூன்றாவது வார சனிக்கிழமை அன்று இங்கு இருக்கக்கூடிய, அதாவது ஆண்டாள் சூடிய மாலையை எடுத்து சென்று பெருமாளுக்கு அணிவிக்கிறாங்க. அதே போலவே தாங்க ஆண்டாளுடைய திருக்கல்யாணத்திற்கும் திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில்ல இருந்து பட்டு புடவையானது வருகின்றது. மேலும் இந்த ஆலயத்தினுடைய தல சிறப்புகளை எல்லாம் தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் ஆண்டாளை ரொம்ப பிடிக்குமோ அவங்கெல்லாம் தவறாம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்று வந்திருக்கக்கூடிய அனுபவம் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய அனுபவத்தை தவறாம கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ஆலயத்தினுடைய தல வரலாறுகளையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே ஒரு பகுதியில ராணி மல்லி அப்படின்றவங்க ஆட்சி செய்து வந்திருக்காங்க. இந்த ராணி மல்லிக்கு வில்லி மற்றும் கண்டன் அப்படின்ற இரு மகன்கள் வந்து இருந்திருக்காங்க. ஒரு நாள் அவங்க காட்டிற்கு வேட்டையாட சென்றபோது அந்த சமயத்துல கண்டன் என்ற மகன் ஒரு புலியால வந்து கொல்லப்பட்டிருக்காரு. இந்த உண்மை தெரியாத ராணி மல்லி தன்னுடைய மகன் என்ன ஆனார் என்று காட்டுல தேடி கொண்டு இருந்திருக்காங்க. இப்படி வெகு நேரமா தேடி களைப்படைந்த இவர் சிறிது நேரம் அங்கே உறங்கிட்டாங்களாம். அப்போது அவருடைய கனவுல கடவுள் வந்து கண்டனுக்கு என்ன ஆயிற்று என்பதை வந்து விளக்கி சொல்லியிருக்காங்க. உண்மையெல்லாம் புரிந்து கொண்ட மல்லி அந்த காட்டை சீரமைத்து சுத்தம் செய்ததனால அந்த காடானது ஒரு அழகான நகரமாகவே மாறிடுச்சுங்க. இதனாலதான் இந்த நகரம் வில்லிபுத்தூர் அப்படின்ற பெயரையும் பெற்றிருக்கு. இந்த வில்லிபுத்தூர்ல தான் ஆண்டாள் பிறந்து வளர்ந்ததாகவும் கூறப்படுதுங்க. பெரியாழ்வாரின் மகளாக கருதப்படக்கூடிய ஆண்டாள் ஒரு நாள் பெருமாளுக்கு சாப்பிடுவதற்காக வைத்திருந்த பூவை அவள் தன் தலையில சூடிக்கொண்டு அழகு பார்த்தார். அதற்கு பின்பு பெருமாளுக்கு அணிவிக்க கொடுத்திருக்கிறாரு. இதனை அறியாத பெரியாழ்வார் பெருமாளுக்கு அந்த பூவை சூட்டியும் விட்டுட்டாருங்க. ஆனா ஒரு நாள் அந்த பூவுல தலைமுடி இருப்பதை வந்து பெரியாழ்வார் வந்து பார்த்துட்டாரு. பார்த்த பிறகு அந்த பூவை வந்து தவிர்த்துட்டு புதிய பூவை வந்து பெருமாளுக்கு வந்து சூட்டியிருக்காரு. அந்த சமயத்துல ஆழ்வார் முன்னே பெருமாள் தோன்றி கோதையின் கூந்தலில் சூடிய பூவைத்தான் நான் சூடிக்கொள்வேன் என்று அவரிடம் வந்து சொல்லியிருக்காரு. அதனால தாங்க இன்றுமே கூட ஆண்டாளுக்கு சாத்தப்படக்கூடிய மாலை மறுநாள் காலையில வடபெரும் கோவில்ல இருக்கக்கூடிய பெருமாளுக்கு வந்து சாத்தப்படுது. இந்த நகரத்துல பெருமாளே தெய்வீக குழந்தையாக ஆண்டாளுடைய அவதாரம் எடுத்து பிறந்ததன் காரணமாதான் இது ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற பெயரில் வந்து அழைக்கப்படுது.
இந்த ஆலயத்துல வந்து வணங்கி சென்றால் திருமண வரம், குழந்தை பாக்கியம், கல்வி அறிவு, வியாபாரத்துல முன்னேற்றம், குடும்பத்தில் ஐஸ்வர்யம் கிடைக்க, விவசாயம் செழிக்க இந்த திருத்தலத்திற்கு வந்து மக்கள் அனைவரும் வந்து வேண்டி செல்றாங்க. இந்த தலத்தினுடைய கோபுரம் தமிழக அரசினுடைய சின்னமாக அமைந்து காணப்படுது. அதாவது 108 திவ்ய தேசங்கள்ல 90வது திவ்ய தேசம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த தலத்துல மூலவர் வடபத்ரசாயி சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறாரு. மேலும் இந்த தலத்துல மட்டுமே ஆண்டாள், ரங்கமன்னார், கருடாழ்வார் ஆகிய மூவரும் ஒரே தலத்துல வந்து காட்சி கொடுக்கறாங்க. உற்சவர் பெருமாள் பேண்ட் ஷர்ட்டை அணிந்தும் முக்கிய விழாக்களில் வெள்ளை வேஷ்டி அணிந்தும் அருள்பாலிக்கிறாரு. மேலும் திருப்பதி பெருமாளுக்கு புரட்டாசி 3வது சனிக்கிழமையில நடைபெறக்கூடிய பிரம்மோற்சவத்திற்கு ஆண்டாளுக்கு சூட்டிய மாலை தாங்க அணிவிக்கப்படுது. மேலும் ஆண்டாள் திருக்கல்யாணத்திற்காக திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில்ல இருந்து திருமண பட்டுப்புடவையும் வந்து சேருகிறது. மதுரையில சித்திரை திருவிழா நடைபெறும் போது அழகர் எதிர் சேவையின் பொழுது ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை தான் கள்ளழகர் வந்து சூடிக்கொள்கிறார். மேலும் இந்த தலத்துல பிறந்த பெரியாழ்வார் கருடாழ்வாருடைய அம்சமாக பிறந்ததாக ஐதீகங்களே வந்து சொல்லப்படுதுங்க. தன் மகளை திருமாலுக்கு திருமணம் செய்து கொடுத்த போது மாப்பிள்ளைக்கு அருகில நின்று கொண்டாராம். அதன் அடிப்படையில தான் இந்த தலத்துல சுவாமிக்கு அருகிலேயே கருடாழ்வாரும் இருக்கிறாருங்க. மேலும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் தான் அணிந்திருக்கக்கூடிய மாலையில 108 திவ்ய தேசங்களில் அருளும் பெருமாள்களை மாலையாக அணிந்திருப்பதாக ஐதீகங்களே வந்து சொல்லப்படுது. ஆண்டாள் கோவிலுடைய கருவறையை சுற்றி முதல் பிரகார சுவர்கள்ல 108 திவ்ய தேச பெருமாள்களுடைய உருவங்கள் ஓவியமாகவே வந்து வச்சிருக்காங்க. இந்த ஓவியத்துல திருப்பாற்கடல், வைகுண்டம் பெருமாள் உட்பட அனைத்து பெருமாள்களையும் நம்ம தரிசிக்கலாங்க. மேலும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் இருக்கக்கூடிய ஆண்டாள், பெரியாழ்வார், வரபத்ராச்சாய் ஆகிய 3 பேரும் அவதரித்த தலம் அப்படிங்கிறதுனால முப்பரி ஊட்டிய தலம் அப்படின்னு இந்த தலத்தை வந்து சொல்றாங்க. இந்த தலத்துல இருந்து பெருமாளை வேண்டி திருப்பாவை, நாச்சியார் திருமொழி ஆகிய பிரபந்தங்களையும் வந்து பாடினாங்களாம். இதுல திருப்பாவை 30 பாசுரங்களும் நாச்சியார் திருமொழியில் இருக்கக்கூடிய 143 பாசுரங்களும் வந்து பெற்றிருக்குங்க. ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு திருப்பாவை என்ற பாசுரத்தால பாமாலை பாடி பூமாலை சூட்டி கொடுத்ததால சூடி கொடுத்த நாச்சியார் என்ற பெயரும் இவங்களுக்கு உண்டு. பெரியாழ்வார் நாச்சியார் பிறந்த இடமாகவே இந்த இடம் பார்க்கப்படுது. தமிழ்நாடு அரசு சின்னத்துல போடப்பட்டிருக்கக்கூடிய கோபுரம் இந்த கோவிலினுடைய கோபுரம் என்பது கூடுதலான சிறப்பான ஒரு அம்சங்க. இந்த கோவிலுடைய ராஜகோபுரத்தை கட்டியவரே பெரியாழ்வார் தாங்க. ஆண்டாளை எடுத்து வளர்த்த தந்தையாகிய இவர் தன்னுடைய மருமகனாகிய பெருமாளுக்கு இந்த கோபுரத்தை வந்து கட்டினார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் பாண்டிய மன்னன் வல்லப்ப தேவனுடைய அரண்மனையில நடைபெற்ற விவாதங்கள்ல வெற்றி கொண்டு தாம் பெற்ற பொன்முடிப்பை கொண்டு இதை கட்டி முடித்தார் அப்படின்னு நம்பப்படுதுங்க. 11 நிலைகள் 11 கலசங்களோட இருக்கக்கூடிய இந்த கோபுரத்தின் உயரமானது 196 அடி ஆகும். பெரியாழ்வார் காலத்துல ஒரு ரூபாய்க்கு 196 காசுகளானது மதிப்பிருந்ததாம்.
இதன் அடிப்படையில் அவர் இந்த உயரத்தில் கோபுரத்தம் கட்டியதாகவும் சொல்லப்படுது. மேலும் இந்த ஆலயத்தில் மற்றும் ஒரு அதிசயமாக பார்க்கப்படக்கூடியது அப்படின்னா ஆடிப்பூரத்தின் பொழுது இழுக்கப்படக்கூடிய அழகிய தேர்தாங்க. இது போன்று பல்வேறு விதமான சிறப்பம்சங்களை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆலயத்துக்கு நேரில் கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது சென்று தரிசனம் செய்துட்டு வரணும். அத்தகைய பாக்கியம் யாருக்கெல்லாம் கிடைச்சிருக்கோ அவங்களாம் தவறாம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் தினந்தோறும் நிறைய அரிய வகை தகவல்களானது வீடியோக்களை வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மீண்டும் இது போன்ற மற்றும் ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.